ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப ஹெல்த்தியான சிக்கன் சூப் தான் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் சூப்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் சூப் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு பிழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு எலும்புள்ள சிக்கனை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சூப்புக்கு வந்து நம்ம எலும்புள்ள சிக்கன் சேர்த்தாதான் சூப் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சிக்கன் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா சிக்கனோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம பவுடர் பண்ணி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்து நல்லா சிக்கனோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு மூணு விசிலில் சிக்கன்லாம் நல்லா வெந்து சூப்பராக சூப்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான சிக்கன் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் சூப்பை சளி இருமல் இருக்கும்போது இந்த மாதிரி சிக்கனை வச்சு சூப் செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.